பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் இன்று உலகம் முழுவதும் வெளியாகியுள்ள திரைப்படம் தான் டியூட். இந்த படத்தில் இவருடன் இணைந்து மமிதா பைஜு, சரத்குமார், ரோஹிணி ஆகியோர் நடித்துள்ளார்கள். அறிமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் இந்த படத்தை இயக்கியுள்ளார். மேலும் மைத்ரி மூவிஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்திற்கு சாய் அபயங்கர் இசையமைத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கலகலப்பான பொழுதுபோக்கு படமாக உருவாகியிருக்கும் இந்த படம் மிகுந்த எதிர்பார்ப்புகளுடன் இன்று திரையிடப்பட்டுள்ள நிலையில் ரசிகர்கள் தங்களின் கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் நடிகை ஓவியா டியூட் படம் குறித்து தனது கருத்தினை எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில், இப்போதுதான் டியூட் படம் பார்த்தேன், என்ன ஒரு படம், இது ஒரு முழுமையான பொழுதுபோக்கு படம். இந்த படத்தில் பிரதீப் ரங்கநாதனின் நடிப்பு விஜயின் முழு சினிமா வாழ்க்கையும் விட மிகவும் முன்னேறியுள்ளது. உண்மையை சொன்னால் அரசியல் கட்சியை தொடங்கி மக்களை தவறாக வழிநடத்துவதற்கு பதிலாக ஜோசப் விஜய் ஒரு நடிப்பு வகுப்பில் சேர்ந்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே கரூர் சம்பவம் நடந்தபோது நடிகை ஓவியா விஜய் கைது செய்ய வேண்டும் என்று பதிவிட்டிருந்ததும் இது விஜய் ரசிகர்களுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. எனவே ரசிகர்கள் பலரும் ஓவியாவை கமெண்டில் திட்டி தீர்த்து வந்தனர். இந்த நிலையில் ஓவியா மீண்டும் விஜயை விமர்சித்திருப்பது ரசிகர்களை கொந்தளிக்க வைத்துள்ளது. இன்னும் சிலர் இது உண்மையிலே நடிகை ஓவியாவின் ஒரிஜினல் ட்வீட் பக்கம் தானா அல்லது ஃபேக்கா என கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது.